ஹாய்ங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். நம்ம வளர்த்தின செடி காய் வச்சுருக்கு அப்படிங்கும்போது அதில் வர சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது, அப்படி தான் இருக்கும். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து இந்த அவரைக்காய் அறுவடை பண்ணுறோம். ஒரு சின்ன செடி தான். நீங்களும் முடிஞ்ச வர உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன செடிங்க வீட்டில் வளர்த்திக்கோங்க. ஸோ இப்போ இதை வச்சு தான் நம்ம சமைக்க போகிறோம். ஸோ ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. காஞ்ச பிறகு கடுகு கருவேப்பிலைலாம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன தக்காளி, இது எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காய். ஸோ கொஞ்சம் அவரைக்காய் இருந்தனால நான் வந்து இந்த அளவுக்கு பண்ணியிருக்கேன். இதை நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. ஸோ இது சைடில் வேகட்டும். அது கூடவே நம்ம வந்து சிம்பிளாக ஒரு பொரியலும் செய்ய போகிறோம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் செய்கிறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக பிரித்து ஒரு கிரேவி குழம்பு அந்த மாதிரி வச்சுட்டு இன்னொன்று வந்து பொரியல் செய்யலாம் அப்படின்ட்டு தான். ஸோ இது வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து நாட்டு அவரைக்காய். ஸோ கண்டிப்பாக நார் வந்து நிறையா இருக்கும். ஸோ நார் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதில் நார் அவ்வளோக்கா இல்லை, ஏன்னா இது எல்லாமே பிஞ்சு அவரைக்காய். ஸோ நீங்கள் முத்தலாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நார் இருக்கும், கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி நல்லா உங்களுக்கு ரொம்ப குட்டியாக வேணும் அப்படின்னாலும் கட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் கட் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டாலும் ஓகே தான். ஸோ இந்த அளவுக்கு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த அவரைக்காவும் ஒரு 2 முட்டை மட்டும் இருந்தாலே போதும், ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ கட் பண்ண அவரைக்காய் எடுத்து ஒரு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக உப்பு சேர்த்திக்கோங்க. இது வந்து ரொம்ப பிஞ்ச அவரைக்காய் அப்படின்றதுனால 2 நிமிஷம் மூடி வச்சிங்க அப்படின்னாலே அந்த ஹீட்லேயே வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா மசாலா சேர்த்திக்கலாம். மசாலாஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கரம் மசாலா இருக்கு இல்லையா, கரம் மசாலா கொஞ்சமாக நம்ம குழம்புக்கு போடுவோம் இல்லையா மிளகாத்தூள், அது 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள். ஸோ இதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதை தான் நான் வந்து 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா வதக்கிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வச்சுருங்க. ஸோ அந்த மசாலாஸ் எல்லாமே அந்த அவரைக்காயில் நல்லா படட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம தெளிச்ச தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகி நல்லாவே வெந்துருச்சு. இப்போது நம்ம வந்து முட்டை சேர்த்திக்கலாம். முட்டை வந்து ஆப்ஷனல் தான். முட்டை வேணாம் அப்படின்னா நீங்கள் இதிலே கூட எடுத்துக்கலாம். முட்டை போட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். ஸோ இப்போ சென்டர் பார்ட்டை பார்த்து ஒரு 2 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் கொஞ்சமாக பெப்பரும் லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம காய்க்கு மட்டும் தானே போட்டிருப்போம். ஸோ அதனால் அந்த முட்டைக்கு வேணும் அப்படின்ற அளவுக்கு லைட்டாக உப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்க அப்படின்னா சூப்பரான அவரைக்காய் முட்டை பொரியல் ரெடி ஆயிரும். ஸோ சைட்லேயே நம்ம அவரைக்காய் வதக்கி வச்சு அந்த குழம்புமே ரெடி ஆயிரும். அவரைக்காய் சாம்பார் நார்மலாக எல்லோரும் வைப்பாங்க. ஸோ அதனால் அந்த வீடியோ நான் ஷூட் பண்ணல, இந்த அவரைக்காய் பொரியல் மட்டும் தான் ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன செடி வளர்த்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.